அப்புறம் எடுத்துட்டு வர வேண்டியதுன்னா.
என் மொழி காக்க, இனம் காக்க, என் மண் காக்க, மானம் காக்க போராடி இன்னுயிர்கின்ற மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் என் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி, உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் தலைநிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மாவட்ட நிர்வாகத்தை, வருவாய்த்துறை நிர்வாகத்தை நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். சீமான் தம்பியை கண்டிக்கின்றோம். வருவாய்த்துறை நிர்வாகமே சொந்தமாக உள்ள இடங்கள் புறம்போக்கா காட்டுது. நீண்ட நாளா கோரிக்கை வைத்தோம். நீங்க செய்தி சாய்க்கல, தண்டனை அளிப்பது நாங்க. தப்பு செஞ்சது நீங்க, தப்பு செஞ்சது நீங்க, தண்டனைக்கு நாங்க. அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே. வருவாய்த்துறையை நாடி வரும் பொதுமக்களை அலைக்கழிக்காதே. நிறைவேற்று, நிறைவேற்று. பட்டா உள்ள நிலங்களை பட்டாவில் உள்ள நிறைவேற்று. அலட்சியம் காட்டாதே, அலட்சியம் காட்டாதே. தேடி வரும் மக்களிடம் அலட்சியம் காட்டாதே, அலட்சியம் காட்டாதே. வருவாய்.
துறை நிர்வாகமே, பணி செய், பணி செய், பணி நேரத்தில் பணி செய். அலைய விடாதே, அலைய விடாதே. தேடி வரும் பொதுமக்களை அங்கும் இங்கும் அலைய விடாதே. போராடுவோம், போராடுவோம். கோரிக்கைகள் நிறைவேறும் வரை நாம் தமிழர் போராடுவோம். சீமான் தம்பிகள் போராடுவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.
போடி சட்டமன்ற தொகுதி செயலாளர் சரவணன் அவர்கள். அன்பான அன்பான தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். போடி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏதோ ஒரு சிலர் பாதிக்கப்படுறாங்க. நம்ம போடியில் இருக்கக்கூடிய முக்காவாசி வீடுகளை புறம்போக்கு பதிஞ்சு வச்சிருக்காங்க. யாரு மாசமானா ஒன்னாம் தேதி உங்க வரிப்பணம் என் வரிப்பணத்துல சம்பளம் வாங்கிக்கிட்டு இவங்களோட அஜாக்கிரதையின் காரணமாக நம்மளோட சொத்துக்கள் எல்லாம் போய் நீ ஈஸி எடுத்து பாத்தீங்கன்னா நத்தம் புறம்போக்குன்னு வந்திருக்கோம். இது இன்னைக்கு நேற்று இல்லைங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இந்த மாதிரி பதிஞ்சிருக்காங்க. முழுக்க முழுக்க இந்த திராவிட மாடல் அரசோட அலட்சியம், அலட்சியத்தினால இவ்வாறு நடந்திருக்கு. இதை சரி செய்ய சொல்லி பல தடவை நம்ம பல்வேறு இயக்கங்கள், பல்வேறு கட்சிகள் போராட்டம், ஆர்ப்பாட்டம், துண்டறிக்கை எல்லாம் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் சரி பண்ணல. வேலை எப்படி நடக்குதுன்னா ரொம்ப ஆம வேலைன்னு சொல்லுவாங்கல்ல, அதை விட மெதுவா நடக்குது. மாசம் ஒரு நூறு பத்திரத்தை மாத்துறது, ஐம்பது பத்திரத்தை மாத்துறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கஷ்டப்பட்டு நம்ம ரொம்ப விட்டு சம்பாதிச்ச சொத்து இப்ப போட்டு பார்த்தா ஈஸியில தவறா இருக்கு. இப்ப ஒரு சின்ன இது, இந்த வட்டாட்சியர் அலுவலகம் இருக்குல்ல, இதை தவறா என் பேர்ல பதிஞ்சு கொடுத்துருவாங்களா? பதிஞ்சு கொடுத்துட்டு தெரியாம இருந்துச்சுன்னு சொன்னா அவர் ஏத்துக்குவாரா? ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம் முறைப்படி நாங்க அனுமதி வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கே என் காதுல வந்து அது இருக்குது இது இருக்குது, பைக் அங்க இருக்கு, இங்க இருக்காத அங்க இருக்காத ஆயிரம் இடத்துல வட்டாட்சியர் வந்து வேலை செய்யமா? நீ சரியா வேலை செஞ்சா இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் நடக்குது? ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் ஒரு சாராய கடையா திறந்து வச்சிருக்கீங்க. இன்னும் இன்னும் நாலு சாராய கடைக்கு அனுமதி வாங்கி வச்சிருக்கு. அதுக்கெல்லாம் இவர் எப்படி அனுமதி கொடுத்தாருன்னு தெரியல. நடு ஊர்ல நம்ம ஊரோட பெருமை மிக அடையாளமாக, தமிழகத்தின் பெருமை மிக அடையாளமாக ஐயா ஆஹ் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை அருகே பள்ளிக்கூடம், மாநிலத்து தேனி மாவட்டத்துல பெரிய பள்ளிக்கூடம் செகண்ட் ஸ்கூல். அந்த செகண்ட் பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி ஒரு ஐம்பது மீட்டர்ல ஒயின் ஷாப் வச்சிருக்காங்க. இதெல்லாம் இவருக்கு தெரியாதா? இந்த வட்டாட்சி எல்லாம் பார்த்து ஆய்வு பண்ணிட்டு இவங்க கூப்பிட்டாங்களா? சும்மா என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருக்குது. வேலையை சரியா செய்யுங்க. சும்மா ஏதோ ஓனர் மாதிரி உட்கார்ந்து பேசுறது, தனியார் வேலை செய்யற மாதிரியும் பொதுமக்களை மதிக்கிறது இல்ல, அலட்சிய போக்குல நடத்துகிறது. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கன்னியாகுமரிக்கு அடுத்து கனிம வளத்திற்கு இந்த தேனி மாவட்டத்துல நடக்குது. அது போடியில தான் நடக்குது. ஒரு நாளைக்கு நீ நூத்தி இருபது பேர் மணல் லாரியை கடத்துறாங்க. இவர் எத்தனை தடவை போய் ஆய்வு பண்ணிருக்காங்க, எத்தனை வண்டியை பிடிச்சு போட்டிருக்காங்க? சும்மா இடிச்சா எவனா போனா மாட்டு வண்டியை பிடிச்சி உள்ள போட்டுக்கிறது, அது மணலை கொட்டி மாட்டு வண்டியை கொட்டி பல வருஷமா. சரி, அதனால ஏற வர்றீங்களா? அதுவும் பண்ணல. இப்ப என்ன ஆகுது, நேற்று கொடியை கட்டிக்கிட்டு ரெண்டு மூணு பேர் வில்லேஜ் ஆஃபீஸ் ஆரையெல்லாம் சொல்றாங்க. அண்ணே பூரா குப்பையா கிடக்குனே, நிறைய பத்து ரூபாய் பாம்பு கிடக்குனேங்கிறாங்க வட்டாட்சியர் அலுவலகத்துக்குள்ள. நாங்க எங்க பிரச்சனை தீர்க்க இவர்கிட்ட வந்து முறையிடலாம்னு பார்த்தா இவங்க பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. பூரா குப்பை கிடங்கா இருக்கு. சுத்தி பாருங்க, இந்த வட்டாட்சி அலுவலகம் சுத்தி பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் புகை மணி கிடக்கு, குப்பையில கிடக்கு. நேற்று இரவு கொடி கட்டிக்கிட்டு இருக்கோம், ஒரு மின் விளக்கு எரியல. என்ன உடனடியா சீர்திருத்தம் பண்ணணும். இதுல நம்ம சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவரு எப்ப பார்த்தாலும் எனக்கு வந்து நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணுங்கிறாரு. ஒட்டுமொத்த போடி மக்களுக்கே நீதி கிடைக்கணும். சொத்துக்கள் பூரா தவறா பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. ஏன் மிகப்பெரிய பிழை நடந்திருக்கு, அதை எப்படி போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? அதை விட்டு போட செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நானு ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி பாதிக்கப்பட்டேன். அதுக்கு வந்து மனு கொடுக்கும்போது ஒரு ரெண்டு மாசம் சரி பண்ணிடலாம். எப்ப நீங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல யார் போய் கேட்டாலும் ரெண்டு மாசம் சரி பண்ணிடலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேட்டாலும் ரெண்டு மாசம் கேட்டா நான் தலைமைச் செயலகத்துல லிங்க் வரணும், அந்த லிங்க் வச்சுதான் சரி பண்ண. எப்பதான் சரி பண்ணுவீங்க? உங்களுக்கு ஒரு பிரச்சனை ரோட்டுக்கு வரீங்களா இல்லையா? சம்பளம் பத்தல, போனஸ் பத்தல, அதுன்னு வேலை செய்யணும்ல, அது மாதிரி சரியா செய்யணும்ல. பாருங்க, அது வீட்டுல தான் நம்ம சத்தம் போடு, சாராயக்கடை வருதுமா, இப்படி எப்படி அனுமதி கொடுத்தே எனக்கு தெரியாதுங்கிறாங்க அந்த அம்மா. நகராட்சி ஆணையர் அதை விட நகராட்சி தலைவரா அப்படித்தான் பூரா பெண்களா இருக்காங்க. ஆனா நகராட்சி ரொம்ப மோசமா இருக்கு, வசிக்க தகுதியற்ற நகராட்சியா மாறிக்கிட்டு இருக்கு. இந்த நகராட்சிக்கு போன வாரத்துல ஒரு அறுபது லட்ச ரூபாய் பரிசு வரல, சிறந்த நகராட்சின்னு. அருமை, சிறப்பு, பரவாயில்ல. ஆட்சியாளர்கள் இப்படியே செயல்படுங்க, நல்லா இருக்கும். அடுத்து நம்மளை தொடர்ச்சியா வந்து திராவிட மாடல் ஆட்சியை பிடிச்சிடும். தவறுகளை உடனடியா திருத்திக்கணும். இது எங்களுடைய வேண்டுகோள். இந்த இதை வந்து குறைய வந்து விரைவாக பூர்த்தி பண்ணாட்டி வட்டாட்சி அலுவலகத்து குழுவும் போராட்டத்தை அடுத்து அறிவிப்போம். அதே மாதிரி இந்த போராட்டத்தின் நடுவே மாவட்ட ஆட்சியர் தயவு செய்து செயல்படுங்க. இந்த தாடிச்சேரி தப்புக்குண்டு பகுதியில பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேருக்கு மஞ்சள் காமாலை நோய் பரவுது. சுகாதாரமான குடிநீர் கொடுக்கறது இல்ல. அதை பல தடவை நம்ம அழைப்பு அடிச்சு சொன்னோம், இன்னும் ஒண்ணும் செய்யல. தயவு செய்து மக்களோட குறைகளை கவனிங்க. நம்ம ஒரு கோரிக்கை சம்பந்தமா வில்லேஜ் அடிச்சுட்டு போறோம், அவங்க ஆர்ஐ பார்க்க சொல்றாங்க, அதுக்கப்புறம் தாசில்தார் ஆஃபீஸ் போறோம், அப்புறம் ஜம அதுலயும் பிரச்சனை தீரலைன்னா நம்ம என்ன பண்றோம், மனித நல்லா இது பண்றோம், ஜமாபந்தியில மனு கொடுக்குறோம். ஜமாபந்தியில மனு கொடுத்தோம்னா நடவடிக்கை எடுக்க சொன்னோம்னா அவங்க என்ன செய்யறாங்க, திருப்பி நமக்கு தகவல் அனுப்புறாங்க. இது சம்பந்தமான புகார்களை போய் வட்ட நம்ம கிராம நிர்வாக அலுவலரை சந்திக்கணும். ஏற்கனவே அங்க இருந்தா இங்க வந்திருக்கோம்.
கொஞ்ச நாள் செயல்படுங்க. தயவு செய்து வட்டாட்சியர் எங்க பிரச்சனையை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு நாள் ரெண்டு நாள் வட்டாட்சி அலுவலகத்தை சுத்தம் பண்ணுங்க. சுத்தி இருக்க புதர் மண்டி கிடக்கா, வட்டாட்சி அலுவலகத்துக்குள்ள நிறைய பாம்புகள் இருக்கா, அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணுங்க. பொதுமக்கள் வந்து போறோம்னா கழிவறையெல்லாம் சுத்தமா பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
மாவட்ட செயலாளர் அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள்.
இந்த வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி தான் ஒரு கோரிக்கையை நிறைவேற்றணும்னு மக்கள் பிரச்சனையை தெளிவு வருதுன்னா, அப்ப நீங்க மக்களுக்கான மக்களுக்கான ஆட்சியாளர்களா, அரசு பணியாளர்களா, அல்லது ஊழல் செய்கின்ற சாராய கடையை திறக்கின்ற ஊழல் பெருச்சாளிகளுக்கு நீங்க துணை போறீங்களா என்று தயவு செய்து சிந்தித்து பார்த்துக்கணும். நாங்க என்னமோ வேலை வெட்டி இல்லாம இந்த கொளுத்துற வெயிலிலையும் இந்த வேலையை செய்யணும்னு எங்களுக்கு வந்து நீங்களே நிர்பந்தப்படுத்துறீங்க. இப்ப வந்து நிப்பாட்டினா காவல்துறை அதிகாரி மதுக்கடையை திறந்து வச்சிருக்காங்க. காவல்துறை அதுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குது. யாரு இங்க வந்து சாராய கடை வேணும்னு சொல்லி போராடல, அதுக்கு வந்து அரசு செவி சாய்க்கல. மக்கள் எதற்காக என்ன வேணும்னு சொல்லி போராடுறோமோ அதுக்கு செவி சாய்க்கிறது, அதுக்கு எந்த ஒரு சட்ட திட்டம் கொண்டு வரதில்லை. மக்கள் குடிச்சு சீரழிஞ்சு சாகணும், மதுவோட போதையில இருக்கணும் அப்படின்னு ஒரே ஒரு அரசு என்ன சொல்லுதோ கண்ணை மூடிக்கிட்டு குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி சாராய கடை மட்டும் திறக்கணும், சாராய கடை மட்டும் பாதுகாக்கணும். சாராய சாராய கடையில வருமானம் இல்லைன்னா யாருக்கும் ஹெல்மெட் போட பிடிக்கிறது இல்ல, சாராயம் குடிச்சு லைசன்ஸ் பாதுகாப்பு எதுவும் பண்றதில்ல. அங்க வருமானம் குறையுது, குறையுதுன்னா இங்க பிடிக்கிறது, இங்க பிடிக்க குறைஞ்சா அங்க கூடுது. இது என்னது? இதை மாத்தி நாங்க போராடி நாங்க இந்த இந்த இடத்தை எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு ஒரு நாள் ரெண்டு நாள் போராடிக்கிட்டு தான் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா சொல்லிட்டு இருக்கான். இந்த ஆட்சி அவங்களுக்கு புரியலையா? கேட்டவங்க சொல்லுவாங்க, நீங்க ஆட்சி ஏழாண்டே சாட்சி, இதாண்டா சாட்சி, இதான் சாட்சி, திராவிட மாடல் ஆட்சி. நேற்று மின்சார வாரியம் போராடுது, அதுக்கு முதல்ல மருத்துவர் போராடுறாங்க, அதுக்கு முதல்ல விவசாயிகள் போராடுறாங்க, அதுக்கு முதல்ல செவிலியர் போராடுறாங்க. இப்படி தினம் தினம் போராட்டம் இந்த இந்த மண்ணில, இந்த நாட்டுல. ஆனால் மக்கள் பிரச்சனை ஒண்ணும் தீர்ந்த பாடில்ல. இறுதியாக நாங்க சொல்றேன், இப்படி கத்திங்கே இருக்க மாட்டோம். அந்த பகுதியை பாதிக்க பாதிக்கப்பட்ட மக்களை ஒன்று திரட்டி இந்த ஆட்சியை வட்டாட்சி அலுவலகத்தை அடிச்சு கூட்டு போய் நோக்கு வந்தா வேற வழியே இல்லை. நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக தேனி பாராளுமன்ற தொகுதி செயலாளர் அண்ணன் பிரேம்சந்தர் அவர்கள்.
நம்
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மாவட்ட நிர்வாகத்தை, வருவாய்த்துறை நிர்வாகத்தை சீமான் தம்பியை கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். வருவாய்த்துறை நிர்வாகமே சொந்தமாக உள்ள இடங்கள் புறம்போக்கா காட்டுது. நீண்ட நாளாய் கோரிக்கை வைத்தோம். நீங்க செவி சாய்க்கல. தப்பு செஞ்சது நீங்க, தண்டனைக்கு நாங்க. தப்பு செஞ்சது நீங்க, தண்டனைக்கு நாங்க. அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே. வருவாய்த்துறையை நாடி ஓடும் பொதுமக்களை அலைக்கழிக்காதே. நிறைவேற்று, நிறைவேற்று. பட்டா உள்ள நிலங்களை பட்டா உள்ளது போல் மாற்று. அலட்சியம் காட்டாதே, அலட்சியம் காட்டாதே. தேடி வரும் மக்களிடம் அலட்சியம் காட்டாதே, அலட்சியம் காட்டாதே. வருவாய்த்துறை நிர்வாகமே பணி செய், பணி செய், பணி நேரத்தில் பணி செய். அலைய விடாதே, அலைய விடாதே. தேடி வரும் பொதுமக்களே அங்கும் இங்கும் அலைய விடாதே. போராடுவோம், போராடுவோம். கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராடும் பிள்ளைகள் போராடுவோம். சீமான் தம்பிகள் போராடுவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
மக்களுக்காகவும் அறிவாயுதம் ஏந்திய ஒரு அரசியல் புரட்சியை, கருவி ஏந்தாத ஒரு கருத்தியல் புரட்சியை மேற்கொண்டு வரும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுக்கும் போடி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த பாராளுமன்ற தேர்தல் தேர்தலுடைய முடிவுகள் வெளியான பின்பு, அதாவது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இனிமேல் இல்லைன்னு தேர்தல் ஆணையம் அறிவித்த பின்பு ஜூன் ஆறுன்னு நினைக்கிறேன், அதற்கு பின்பாக தேனி மாவட்டத்தில் மக்களின் சார்ந்து நாங்கள் எடுக்கக்கூடிய ஏழாவது போராட்டம் இது.
மற்றவங்களை போல தேர்தலில் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு கண்டுக்காம போறதோ இல்ல நாங்க ஜெயிக்கணும்னு ஒதுங்கி நிற்கக்கூடியவங்க நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் கிடையாது. தொடர்ந்து மக்கள் பிரச்சனைக்காக இந்த களத்தில் நின்று கொண்டே இருக்கின்றோம். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு எழுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நாலு வாக்குகள் அளித்தவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதோடு, அமமுகவில் இருக்கும்போது எனக்கும் பசிக்கும்ல என்று காரணத்தை கூறி அமமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்து கடந்த பாராளுமன்றத்தில் போட்டியிட்ட அண்ணன் தங்கத்தமிழ் செல்வனை நீங்கள் வெற்றியடச் செய்தீர்கள்.